விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும், வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூரட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் ஆண்டவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நிலவுலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். நிலவுலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடன் அவர் தீர்ப்பிடுவார்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாட்டின் வழியாக தூய்மையை பெற்றுக்கொள்கிறோம். அந்த தூய்மை என்பது நம்முடைய சாட்சிய வாழ்வு என்று பார்த்தோம். அதிலும் சிறப்பாக இந்த சாட்சிய வாழ்வு எதற்காக என்று சொன்னால், யாவே இறைவன் ஆட்சி செய்கிறார். அந்த ஆட்சியிலே இந்த உலகம் நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய உண்மையான வரிகளாக இருக்கிறது. ஆக இந்த உலகம் நிலை நிறுத்தப்பட்டது கடவுளுடைய சக்தியினாலே, வல்லமையினாலே. அந்த கடவுளுடைய சக்தி இல்லாமல் இந்த உலகம் ஒருபோதும் இயங்குவதில்லை. எனவேதான் இந்த உலகம் இயங்க இந்த உலகில் இருக்கிற கடவுளுடைய ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அது இந்த உலகத்தோடு சேர்ந்து நாமும் அதில் பயணிக்கின்றோம். அந்த பயணமானது இனிதாக அமைய இந்த உலகை நிலைநிறுத்திய ஆண்டவருடைய ஆட்சியில் நாம் நிலை நிற்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அப்படி நிலை நிற்கிற பொழுது நமக்கு என்ன நடக்கும், நிலை நிற்காதவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை சுட்டி காட்டுகிற திருப்பாடலாக இது இருக்கிறது. குழப்பம், பெருங்குழப்பம், ஒழுங்கின்மை இதெல்லாம் ஆண்டவருடைய ஆட்சியில் நாம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். கடவுளோடு நாம் இருக்கிற பொழுது குழப்பம் இருக்காது, அதிலும் பெருங்குழப்பம் சுத்தமாகவே இருக்காது, ஒழுங்கின்மை இருக்காது. ஆக அந்த ஒழுங்கை கொடுக்கிறவர் கடவுளாக இருக்கிறார். அந்த ஒழுங்கின்மையை அகற்றிவிட்டு அனைத்து நலன்களையும் பொழிந்து நம்மை பாதுகாக்கிறார், ஆட்சி செய்கிறார். இந்த ஆட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த ஆட்சி என்பது ஒரு சாதாரண ஆட்சி அல்ல, விண்ணுலக ஆட்சியாக இருக்கிறது. அந்த விண்ணுலகில இறைவன் எப்படி திருவுளம் நிறைவேற்றப்படுகிறதோ அதே ஒன்று இந்த மண்ணுலகிற்கு அதை கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 1வது அதிகாரம் 3வது வார்த்தை இதை தெளிவாக சுட்டி காட்டுகிறது. வார்த்தையின் வழியாக தாங்கி நடத்துகிறார். அவ்வளவுதான். கடவுள் எப்படி வழி நடத்துகிறார்? வார்த்தையின் வழியாக தாங்கி நடத்துகிறார். இந்த இறை வார்த்தையை நாம் நம் உள்ளத்தில் கொண்டிருக்கிற பொழுது, அந்த இறை வார்த்தையின் வழி நடக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை தாங்கி பிடித்து வழி நடத்துகிறார். எந்த இடத்திலும் நாம் சறுக்குவது கிடையாது, இடறி விழுவது கிடையாது, தாண்டி விழுவது கிடையாது. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையினாலே பலனோடு நாம் முன் செல்கிறோம் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது, நாம் குழப்பம் அடைகிற பொழுது, ஒழுங்கின்மை இருக்கிற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? மீண்டும் குழப்பத்தை தான் நாம் தேடிச் செல்கிறோம். அந்த ஒழுங்கை நாம் தேடி வருவது கிடையாது. ஆண்டவரிடம் இவை அனைத்தும் நிறைந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆண்டவர் தீர்ப்பிடுகின்றார். இந்த தீர்ப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால் நேர்மையாக இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் நேர்மையானவராக இருக்கிறார். இப்பொழுது அவர் தீர்ப்பிடுகிறார். அந்தந்த இடத்துல நாம் செய்த தவறுக்கு நமக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று சொல்லி எந்த இடத்துல எல்லாம் நாம் சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை பல சமயங்கள் அதை சொல்லவே மாட்டோம். நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சுன்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் நாம் உணர்ந்து கொள்வோம், ஓ, நம்ம செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை கிடைச்சது. நம்ம மனசுக்குள்ளேயே நாம் சொல்லிக் கொள்வோம். அது காரணம் என்ன? ஆண்டவர் அந்தந்த இடத்துல அதற்குரியதை நமக்கு கொடுக்கிறார். காரணம், நம்மளாக தான் அதை தேடிக்கொள்கிறோம், ஆண்டவராக நமக்கு அதை கொடுக்கவில்லை. கடைசியில இறுதி தீர்ப்பை அவர் நமக்கு கொடுப்பார். நாம் இறந்த பின்பு தனி தீர்வைக்கும் பொது தீர்வைக்கும் செல்கிற பொழுது அவர் அங்கே நமக்கு தீர்ப்பிடுவார். அந்த இடத்துல நாம் செய்த அனைத்தையும் அவர் பார்த்து நன்மை தீமைகளை பிரித்து கெட்டதுக்கு தகுந்த மாதிரி நமக்குரியதை நமக்கு அவர் கொடுப்பார். நன்மைக்கு தகுந்த மாதிரி நன்மைகளை அவர் நமக்கு கொடுப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த உலகிலே நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை தான். எதுக்கு மகிழ்ச்சி? அவ்வப்பொழுது அவர் நேர்மையாக தீர்ப்பிடுகிறார். அவராக தீர்ப்பிடுவதில்லை கிடையாது. நம் செயல்களுக்கேற்ப அவர் அதை சுட்டி காட்டுகிறார், அவ்வளவுதான். ஆக நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கிறது என்று தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். குழப்பம் அடைய வேண்டாம், பெருங்குழப்பம் வேண்டாம், ஒழுங்கின்மை வேண்டாம். ஆண்டவரின் ஆட்சிக்கு கீழே குழப்பம் இல்லாமல் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்கிற ஆற்றலை கேட்போம். இந்த புனிதத்தின் அழகை நாம் நம்மிடமிருந்து என்றைக்கும் எடுத்துவிடக் கூடாது. இந்த புனிதத்தின் அழகு என்பது நம்முடைய தூய்மையில் இருக்கிறது. நம்முடைய ஆன்மா தூய்மை அடைகிற பொழுது கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்முடைய ஆன்மாவை எப்படி தூய்மை செய்வது? நம்முடைய பாவங்களை அவ்வப்பொழுது அறிக்கையிட்டு அந்த அறிக்கையிடுவதன் வழியாக, மன்னிப்பு பெறுவதன் வழியாக நம் மனதார மன்னிப்பு கேட்கிற பொழுது நொறுங்கிய உள்ளத்தை ஆண்டவர் ஒருபோதும் அவமதிப்பது இல்லை. எனவே நாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிற பொழுது அவர் திரும்ப நினைத்து பார்க்க மாட்டார், முழுமையாக மன்னிக்கிறார். அந்த மகிழ்ச்சியை நம்ம நிலைத்திருக்க ஆண்டவர் செய்கிறார். அப்படி நம்ம அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கிற பொழுது நமக்காக ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? விண்ணையும் மண்ணையும் படைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தான் திருப்பாடலின் ஆசிரியர் முதல்ல விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் அவர் அழைப்பார். எதற்காக? அந்த விண்ணகம் மண்ணகமும் சேர்ந்து ஆண்டவரை புகழ வேண்டும் என்பதற்காக. வயல்வெளியையும் காடுகளையும் அழைப்பார். எதற்காக?
ஆண்டவரை போற்ற வேண்டும் என்பதற்காக. உயிர் இல்லாத அல்லது மனித அறிவு இல்லாத இவைகள் எல்லாம் ஆண்டவரை போற்ற அழைக்கிற பொழுது நம்மை அவர் அழைக்கிறார். எதற்காக? நாம் உண்மையோடு மனித அறிவுக்கு எட்டிய அளவிற்கு, என்னுடைய சக்திக்கு எட்டிய அளவிற்கு, என்னுடைய சிந்தையின் அளவிற்கு நான் ஆண்டவரை புகழ வேண்டும். என்னுடைய சிந்தை எந்த அளவுக்கு இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு மனிதருக்கும் அது அளவு மாறும். என்னால் எந்த அளவிற்கு சிந்திக்க முடியுமோ அந்த அளவிற்கு சிந்தித்து நான் ஆண்டவரை போற்ற வேண்டும், நான் ஆண்டவரை அழைக்க வேண்டும், அவருடைய பெயருக்கேற்ற போல் நான் வாழ வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது யாரெல்லாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது 1 கொரிந்தியர் தெளிவாக சொல்கிறது, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமென்றாலும் ஆண்டவரை போற்றலாம், புகழலாம், ஆராதிக்கலாம், அவரோடு இருக்கலாம், அவரிடம் பேசலாம், அவர் பேசுவதை கேட்கலாம். எந்த வித்தியாசமும் கிடையாது. நான் மட்டும்தான், இல்லை நீ மட்டும்தான், இவங்க மட்டும்தான் அல்ல, யார் வேண்டுமானாலும் ஆண்டவரோடு பேசலாம். எனவே இந்த யாவே இறைவனுடைய ஆட்சியில் என்றும் மகிழ்ந்திருக்கிற ஆற்றலை கேட்போம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற குழப்பங்கள் ஒழுங்கின்மைகளை அகற்றிவிட்டு உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் எந்நாளும் உம்மோடு தங்கியிருக்கிற ஆற்றலையும் உம்மிடமிருந்து அனைத்தையும் கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்கிற நேர்மையான வாழ்க்கையும் எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. ஆமென்.